வணக்கம், welcome to Thanjavur Samayal. தக்காளி சாதம் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, நட்சத்திர சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து இதை எண்ணெயில் கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு இது கூட அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன், அதையும் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இப்போது நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை கழுவிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. ஊற வச்சுட்டு இப்போ அரிசியை சேர்த்து இதோட கலந்துக்கலாம். கலந்து விட்டு ஒரு கப் அரிசிக்கு ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து இதை வேக வைக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு மிதமான சூட்டில் ஒரு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டீம் ஃபுல்லாக போனதுக்கப்புறம் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. சாதம் உடையலை, நல்லா வெந்திருக்கு. அடி பிடிக்காமல் இருக்கணும். ஆனால் அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். மிதமான சூட்டில் வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா அடி பிடிக்காது. இப்போ ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான். சுவையான தக்காளி சாதம் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு செய்யலாம். நம்ம காலையில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான வேலை இதுதான். வடித்து கிளறதை விட இது ஈஸியாக செய்யலாம். இது கூட உருளைக்கிழங்கு வறுவல் அல்லது வெங்காய பச்சடி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.